ஒரு அழகான நடிகர், அற்புதமான தமிழ் நடிகர். இவர் ஏற்று நடிக்கிற கதாபாத்திரங்கள்லாம் அவ்வளவு முழுமையாக இருக்கும், அவ்வளவு ஒரு அழுத்தமான கதாபாத்திரங்களாக இருக்கும். அவர் திரையை விட்டு போனதுக்கப்புறமும், நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் அந்த கதாபாத்திரம், அந்த பேர், அந்த நடை, உடை, பாவனை நம்ம மனசுலேயே இருக்கணும். What more can an actor give us other than this? Let's welcome Mr. Karthi on to the stage.
எல்லாருக்கும் வணக்கம். Kamal சாருக்கு வணக்கம். நீங்கள் ஃபஸ்ட் எல்லாரும் Kamal சார் பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் Kamal சார் பற்றி நினச்சி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் அடிக்கடி Lokesh ட்ட பேசும்போது நான் சொல்லிகிட்டே இருப்பேன், Kamal சாரோட ஒரு பர்டிகுலர் சின்ன வீடியோ தான் நான் அடிக்கடி திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருப்பேன். Kamal சார்கிட்ட ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் நடிகனாகனா என்ன ஆயிருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது Kamal சார் சொல்கிறாரு, ஒரு முடித்தீர்த்தும் கலைஞனாக இருந்திருப்பேன், ஆனால் அப்படியே இருந்தாலும் இந்தியாவில் பெஸ்ட்டாக இருந்திருப்பேன், அப்படி பெஸ்ட்டாக இல்லைன்னா அதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னார். ஸோ எக்ஸலன்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியம், அதை நோக்கி எவ்வளோ போகணுங்கிறது அடிக்கடி நான் எனக்கு சொல்லிக்கிறது, அடிக்கடி நான் பார்க்குற video. Thank you Kamal sir. ஏன்னா வந்து சினிமாவுக்கு வரும்போது படிப்பில் தான் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்தோம். சினிமாவில் வந்தாவது அட்லீஸ்ட் 100க்கு எய்ம் பண்ணுவோம், அது 90யில் வந்தால் சந்தோஷம் அப்படின்னு அட்லீஸ்ட் எய்ம் ஃபார் 100ங்கிறது Kamal சார் பார்த்து தான் கற்றுக்கிறது ஒவ்வொரு நாளும். So thank you Kamal sir, உங்களோட வெற்றி வந்து அவ்வளோ சந்தோஷம். இன்றைக்கி சினிமா வந்து கிரியேட்டிவாக ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும் வியாபாரமாக வேறையாக இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்ல முடியுது. பாலிவுட்டில் வந்து இன்றைக்கி வந்து தியேட்டருக்கு வர வைக்கிறது பெரிய போராட்டமாக இருக்குது. தெலுங்கு சினிமாவில் பெரிய படங்களுக்கு மட்டும்தான் மக்கள் வராங்க, சின்ன படங்களுக்கு வரலன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இன்றைக்கி தமிழ் சினிமா சர்வைவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட பங்கு மிக முக்கியமான பங்கை நான் பார்க்குறேன். Red Giant வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணி படங்களை ஊக்குவிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அந்த ஒரு டிரான்ஸ்பரன்சி வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டிரான்ஸ்பரன்சி அங்கே மட்டும் நின்றுடாமல் தமிழ் சினிமா ஃபுல்லாக வரணும், அதை உங்களால் செய்ய முடியும். அந்த வேண்டுதல் நான் இங்கே வச்சுக்கிறேன். அது வந்ததுன்னா வந்து பேங்க் ஃபண்டிங்லேருந்து பல பல பேர் வந்து சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு வருவாங்க, பல இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, கலைஞர்களும் வந்து ப்ராஃபிட் ஷேரிங் பேசிஸில் வந்து ப்ரொடியூசர்ஸ் கூட இணைஞ்சு ஒர்க் பண்ண வருவாங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். அது உங்களால் பண்ண முடியுங்கிறதுனால பிரதருங்கிற உரிமையோடு நான் கேட்குறேன் இந்த தருணத்தில். அண்ட் எங்கள் படம் சர்தார் பெரிய உழைப்பு தான். மீசையெல்லாம் அவர் எடுக்க வச்சிட்டாப்புல, கூச்சமாக இருந்துச்சு வர்றதுக்கு. பட் அது ஒரு பெரிய உழைப்பு அந்த படம். அந்த படம் Red Giant தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, தீபாவளி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு ஒரு மேடையாகவும் இதை அமைச்சு கொடுத்துருக்காரு, ரொம்ப நன்றி. அண்ட் செண்பகமூர்த்தி சாருக்கு, ராஜாசங்கர் சாருக்கு, Red Giant ஓட டீம் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து தீபாவளி வரப்போகுதுங்கிறது we are very very happy. And thank you brother, thank you for having us here, thank you. இப்போ வந்து தாத்தா மாதிரி இவரும் பேச ஆரம்பிச்சிட்டார். இவர் மேடையில் பேசினார்னா அந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆகிட்டே வருது. எல்லாரையும் ஒரு வாங்கு வாங்கி விட்டுறாரு. சந்தானத்து கூட சேர்ந்து தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். பஞ்சா வந்து விழுகுது யாரை பற்றி பேசினாலும்.
Thank you, thank you so much Karthi sir.
ஆக்சுவலாக சர்தார் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாங்கள் பெரிய உழைப்பு உழைச்சிருக்கோம் இந்த படத்தில். சாரை தாடி ஒட்ட வச்சிருக்கிறேன், தாடி எடுக்க வச்சிருக்கிறேன், மீசை ஒட்ட வச்சிருக்கேன், மீசை எடுக்க வச்சிருக்கேன், என்னெல்லாம் பண்ண முடியுமோ இவரை வச்சு பண்ணிட்டேன். ஸோ சார் சொல்லிகிட்டே இருப்பார், நம்ம உழைக்கிறத உழைப்போம், அது கரெக்டான இடத்துக்கு போய் இந்த அது சேர்ந்துருன்னு சொல்லுவாப்புல. ஸோ ஆக்சுவலாக வந்து கரெக்டான இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன், Red Giant டுக்கு வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அந்த படம் தீபாவளி ரிலீஸுக்கு வந்து Red Giant ரிலீஸ் ஆகிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி. Thank you Udhay sir, thank you.